பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் தாக்குதலை வரவேற்று இந்தியாவில் கொண்டாட்டமானது நடைபெற்று வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா தரப்பிலிருந்து பதிலடி தாக்குதலாக நடைபெற்றிருக்கிறது பாகிஸ்தான் மீது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் அதில் 80 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் கொண்டாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொண்டாட்டத்தின் வாயிலாக மக்கள் கூற வரும் என்ன கருத்துகள் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் தாக்குதலை வரவேற்று இந்தியாவில் பல்வேறு இடங்களில் மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் பட்டாசுகளை வெடித்து மக்கள் கொண்டாடி வரக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. பயங்கரவாத தாக்குதலின் போது மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து பாதுகாப்பு ஒத்திகை என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இதற்கு இந்தியா தரப்பில் வரவேற்பும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் பஹல்காம் பகுதியில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்ட லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் கிளை அமைப்பான தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் உருவாகியது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா இன்று அதிரடி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் எனவும் பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் நடவடிக்கையின் போது எல்லையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்பட்டு வந்த 9 பயங்கரவாத முகாம்கள் மீது துல்லிய தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் உருவாகி இருக்கிறது. இதற்கிடையில் எல்லை கட்டுப்பாடு பகுதி அருகே பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதாகவும் அதற்கு தகுந்த பதிலடி கொடுத்து வருவதாகவும் இந்திய ராணுவம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் தாக்குதலை வரவேற்று இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் கொண்டாட்டத்தில் மக்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் பட்டாசுகளை வெடித்து மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். இந்தியா நடத்திய துல்லிய தாக்குதலில் பாகிஸ்தானின் பயங்கரவாதிகள் 80 பேர் பலியானதாக தற்போது தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. பயங்கரவாத நடவடிக்கைக்கு எதிரான மத்திய அரசின் நடவடிக்கைக்கு காங்கிரஸ் முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்திருக்கிறார். ஒற்றுமைக்கான நேரம் இது எனவும் காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் பயங்கரவாத தாக்குதலின் போது மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்த பாதுகாப்பு ஒத்திகையும் தொடங்கியிருக்கிறது. நாடு முழுவதும் சுமார் 300 மாவட்டங்களில் இந்த ஒத்திகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் 2 இடங்களில் இன்று மாலை இந்த ஒத்திகையானது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக சென்னை துறைமுகம் மற்றும் கல்பாக்கத்தில் பாதுகாப்பு ஒத்திகை என்பது நடத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னதாகவே முழுவதுமாக திட்டமிட்டுதான் இந்திய ராணுவம் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. பிரதமரின் ஒப்புதலோடுதான் இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானின் 9 தீவிரவாத அமைப்புகள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் 80 பேர் பலியாகி இருப்பதாக தற்போது தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக பிரதமரும் நேற்று இரவு முதலே தொடர்ச்சியாக கண்காணித்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் இன்னும் சற்று நேரத்தில் மத்திய அரசு தரப்பிலும் இதற்கு விளக்கம் அளிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பல்வேறு நாடுகளிடம் இது தொடர்பான விளக்கத்தை இந்தியா அளித்திருக்கக்கூடிய நிலையில்தான் இது தொடர்பாக மக்களுக்கு முழுமையான விளக்கம் காலை 10 மணி அளவில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில்தான் பல்வேறு மாநிலங்களில் மக்கள் இந்த ராணுவ தாக்குதலை வரவேற்று பட்டாசு வெடித்து கொண்டாடி வருவது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.